பட்டியல் தொகை ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூறு மன்றத்தின் பார்வைக்கு மேற்புக்கும். பொருள் எண் பத்து, மாவட்ட ஊராட்சி.
யாரும் தெளிவாக சொல்லுங்க.
ஏற்கனவே இங்கே அறுபதாவது உதவியாளர் வார்ப்பணியில் பணிபுரிந்த திரு பாலசுப்ரமணியம் என்பவரை
யாரோ ஒருத்தர் போடுறாங்கன்னா யாருன்னு கேட்பாங்க அங்கே. நம்ம பாலசுப்ரமணியம் ரிட்டையர் ஆயிட்டாரு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேளு பாரு, மன்றத்தில் கேட்கத்தானே உள்ள உதவிக்கா, இல்லைன்னா வேற என்ன சொல்லலாம், அவ்வளோதான்.
நானூற்றி ஐம்பதுங்கிறது வருஷம் வருஷம் ஷெட்யூல் ஆஃப் ரேட் வந்து கலெக்டரேட்லேருந்து வரும். அது பிரகாரம் வருஷம் வருஷம்.
நமக்கு நிறைவடைகிறது. அப்புறம் மீண்டும் மீண்டும்
அந்த மாமன்றத்திற்கு மண் மீண்டும் உறுப்பினராக வருகை தர வேண்டிய வேண்டும் என்று என்னுடைய ஆசை. ஆகையால் இந்த மாமன்றத்தின் வாயிலாகத்தான் நாம் பல்வேறு நிதிகளை பெற்று நமது மக்களுக்கான நம்ம என்ன வாக்குறுதிகளை அளித்தோமோ அந்த வாக்குறுதிகளை ஓரளவுக்கு அவர் கேட்டதெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடிய முடியவில்லை. ஓரளவுக்கு என்ன என்னவை கேட்டார்களோ, அவருடைய கோரிக்கை என்ன வைத்தார்களோ அந்த கோரிக்கைகளுக்கு இணங்க, அவருடைய தேவைகளுக்கு இணங்க உள்ள க வேலைகளை ஓரளவுக்கு செய்து செய்து முடித்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்றால் மீண்டும் மக்களை சந்தித்து மாமன்றத்திற்கு மீண்டும் உறுப்பினராக வந்து அந்த விட்டு விடுபட்ட கோரிக்கைகளை செய்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசுகள் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஆவுடையார் பகுதியை எடுத்துக்கொண்டால் ஒரே நெல் விவசாயம் டீலக்ஸ். அந்த நெல் இப்பொழுது ஆவுடையாருக்கு வரி இருந்திருக்கா என்று வேளாண்மை துறை மூலியமாக நான் கேட்டுக்கொண்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல் மாவட்ட ஊராட்சி தலைவர் சொன்னது போல் நமது கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களும் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற செய்த அனைத்து தலைவர்களுக்கும் நான் இந்த இந்த நேரத்தில் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நமது தளபதியார் அவர்கள் ஆட்சிக்கு ஒரு நல்வழியாக இப்பொழுது நாடாளுமன்றத்தில் ஒளி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்று போல் என்றும் நம்ம தமிழகத்திற்கு நல்ல வளர்ச்சியை பாதையில் கொண்டு செல்வார்கள் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வேளாண்மை துறையை பற்றி.
நன்றி.
மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது வந்து டீலக்ஸ் நெல் தான் ஆவடார்கள் ஏரியா, மணமேல்குடி ஏரியா எல்லாம் தேவைப்படுது. அது எத்தனை இது இருப்புகள் எத்தனை இருக்கு, என்ன சொல்லுங்க. அவர் மைக் கொடுங்க.
போட்டிருக்கு. இன்னொரு வகையில் பார்த்தோம்னா இந்த ரகம் வெளியிட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து பாப்பட்லாங்கிற ஆந்திராவில் இருக்கிற பாபட்லா வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்ட ரகம். இது வந்து காலப்போக்கில் இது பல்வேறு நோய்கள் மற்றும் பூச்சி தாக்குதலுக்கு எளிதில் இலக்காகக்கூடியதாக மாறிட்டு வருது. குறிப்பாக பார்த்தோம்னா மழை இப்போ கடந்த இரண்டு ஆண்டுகளாக மழை வந்து போதிய அளவில் சராசரிக்கு குறைவாக தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை அதிகம் பெ- பெய்கிற காலத்தில் வந்து கழுத்து குலை நோய்ங்கிற நோய் வந்து இந்த பிபிடியில் அதிகமாக விழுகுது. அந்த கழுத்து குலை நோய் விழுந்துச்சுன்னா கதிர் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஒரே சாவியாக போயிடுது. அதனால வேளாண்மை துறை வந்து அஹ், இந்த ரகத்தை ப்ரொமோ முன்னெடுக்கிறது இல்லாட்டினாலும் கூட நுகர்வோர் அதிகமாக இதை விரும்புறதுனால நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது டன்னு வரைக்கும் அந்த ந- அந்த நெல் ரகத்தை இப்போ கொள்முதல் செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனால் கடந்த ஆண்டு என்னன்னா அஹ், இந்த பிபிடி ரகம் வந்து அதிக டிமாண்டு. விவசாயிகளோட வயல்லையே போய் இருபத்தி ஒம்பது ரூபா இருபத்தி முப்பது ரூபா வரைக்கும் கூட நேரடியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் விதை பண்ணையிலிருந்து கூட எங்களால் விதையை கொள்முதல் பண்ண இயலலை. ஏன்னா நாங்கள் விதையை கொள்முதல் பண்ணோம்னா அந்த விதை வந்து ப்ராசஸ் ஆகி விதை ஆன பிறகு தான் அதுக்கான தொகை வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
சிவில் சப்ளை கொடுக்குறது என்ன வேணும் பாண்டி?
இல்ல மாதிரி தெரியல. அந்த மைக் ஆஃப் பண்ணுங்க.
ரேஷன் கடையில வந்து மண்ணெண்ணெய் வந்து கால் லிட்டர் ஊத்துறாங்களாம் ஒரு ரேஷன் கார்டுக்கு.
இல்லை, நீங்கள் அந்த இதை மட்டும் கொடுங்க, நான் அவர்கிட்ட நான் பேசிட்டு அனுப்பிடுறேன். ஏன்னா தபால் அனுப்பிச்சு வரல, நான் திருப்பி
சரி சார், கால் லிட்டரு தான் ஒரு ரேஷன் கார்டுக்கு வந்து ஊத்துறாங்களாம். ஆயிரம் கார்டு இருக்க இடத்துல வந்து ஐம்பது லிட்டர் தான் மண்ணெண்ணெய் கொடுக்குறாங்களாம். அது மக்கள்லாம் ரொம்ப கொதிச்சு போயிருக்கிறாங்க.
அதனால வந்து கார்டுதாரருக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு லிட்டர் மண்ணெண்ணையா வழங்குமாறு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரேஷன் கடையெல்லாம் அரிசி வரல, பருப்பு வரல, பாமாயில் வரலன்னு சொல்லி மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதையும் கிடைக்கிறதுக்கு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தமிழக அரசு வந்து சட்ட ஒழுங்கை வந்து காப்பாற்றணும். கருணாபுரத்துல வந்து கள்ளச்சாராயத்தினால வந்து அப்பாவி அறுபத்தி மூணு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. அதை வந்து நாங்க வருத்தத்தோட கண்டனத்தை பதிவு செஞ்சுக்கிறோம். இது போன்ற நிகழ்வு வந்து இனி தமிழ்நாட்டில் வந்து நடக்கக்கூடாதுன்னு கேட்டுக்கொள்கிறோம்.
துணைத் தலைவர், செயலாளர், மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எதிர்க்கட்சி உறுப்பினர் சகோதரர் பாண்டி அவர்கள் சொன்னார், தமிழக அரசு கவனக்குறைவாக இருக்கிறதால் கள்ளக்குறிச்சியில் சாராயம் சாப்பிட்டு அப்பாவி மக்கள் இறந்து போவதாக ஒரு மன்றத்தில் ஒரு குற்றத்தை தெரிவிக்கிறார். மண்ணெண்ணெய் வரவில்லை, இந்த பருப்பு வரவில்லை என்று சொல்லி. தமிழகத்தில் வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உயிரோட கோட்டையில் இருக்கும் பொழுது சாட்டிலைட்டில் ஐம்பது பேர்த்தை சுட்டப்படுவதும் இந்த தமிழகத்தில் அவர் ஆட்சியில் நடைபெற்றதே, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? அதை தொடர்ந்து அவருடைய தொகுதியில கரண்ட் வரவில்லை, வளர்ச்சி பணி நடைபெறவில்லைங்கிறார். பதிமூணு புள்ளி ஐம்பது கோடி செலவில் வந்து ஒரு அறிவியல் கலைக்கல்லூரி அங்கே நடைபெற்றுள்ளது. புதுசாக மூன்றாம் தேதி தமிழக முதல்வர் திறந்து வைக்க ரெடியாக உள்ளார். அதைத் தொடர்ந்து அவங்க இதிலே வந்து விவசாயிகள் பாதிக்கப்படாமல் டிஎன்சிசி மூலமாக பார்த்தீங்கன்னா சிவில் சப்ளை கார்பரேஷன்ல வந்து பன்னெண்டு ஆயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு, நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட ஒரு நெல் கொள்முதல் ப-, பதப்படுத்தும் நிலையத்தை அமைத்து கொடுத்திருக்கார். அதை தொடர்ந்து அங்கே வந்து அந்த அவர் சொல்ற அளவுக்கு எந்த பணிகளும் இல்லை. மண்ணெண்ணெய் காலிட்டு ஊற்றப்படுவதாக சொல்வது வந்து தமிழக அரசு வந்து வரவழைக்கவில்லை, மத்திய சர்க்காருடைய மானியம் பெற்று வரவழைக்கக்கூடியது. மத்திய சர்க்கார் உண்மையான மண்ணெண்ணெயை தமிழகத்தில் வழங்காதனால்தான் அதை குறைவாக கொடுக்கப்படுவார். அதுவும் ஒரு சொல்வது உறுதியாக இருந்தால் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆனால் சிவில் சப்ளை கார்பரேஷன்ல ஒரு கார்டுக்கு இவ்வளவுன்னு சொல்லி அளவு சொன்னது பிறகு அதுல போய் குறைச்சு ஊற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அது அரசுடைய கவனத்துக்கு எடுத்துக்கொள்ளாமல் பொதுமக்கள் குறையாக இருந்தாலும் இருக்கலாம் என்று சொல்லி வருகிற காலகட்டத்தில் அது உண்மையாக உறுதியாக நிறைவுபடுத்தினால் அந்த அதிகாரி மேல் தகுந்த நடவடிக்கை உடனே எடுக்கப்படும், அதுக்கு பரிந்துரை செய்யப்படும் சொல்லி மன்றத்தில் நான்கரை நாலரை ஆண்டு காலங்கள் மிக அமைதியாக முடிந்துவிட்டது. அதைத் தொடர்ந்து இப்போ கூட பதினஞ்சாவது நிதிக்குழு மூலமா எல்லா கவுன்சிலருக்கும் சமமாக தான் பணம் பிரிக்கப்பட்டது. அது தலைவர் மன்றத்துடைய தலைவருக்காக ஒரு பத்து லட்ச ரூபா கூடுதலாக கொடுத்துருக்கோம். அதை தொடர்ந்து எல்லாத்துக்கும் சமமாக பிரிக்கப்படும். அதுவுடைய சாத்தியக்கூறுகளை அந்த பகுதியுடைய வேலை தேவையற்றதை உடனடியாக கொடுத்துவிட்டு அந்த ஆணையை பெற வேண்டும் சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை தொடர்ந்து இப்போ அந்த பொது நிதி மாநில நிதிக்குழுவிலிருந்து எஸ்எஃப்சிலிருந்து வர வேண்டிய பணத்தை ஒரு எவ்வளோ சார் கொடுத்துருக்கு? பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கலாம். ஒருத்தருக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஏஎஸ் வழங்கப்பட வேண்டியது வாய்ப்பு இருந்திருக்கும். வழங்கப்படாதவங்களும் வழங்கி வாங்கி கொள்ளலாம். அதை தொடர்ந்து இன்னும் மூன்று மா-, மூன்று மாதம் காலம்தான் நம்மளுக்கு இந்த மன்றம் சிறப்பாக பயன்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதில் இன்னொரு கூட்டத்தை அவர் அமைத்து அதில் பணம் இருந்தால் கூட கடைசியாக எல்லாத்தோட ஒத்துழைப்போட பிரித்து கொடுப்போம் என்று சொல்லி தொடர்ந்து தமிழகத்தில் நல்லாட்சி செய்த தலைவர் தளபதியாருடைய நல்லாட்சினால்தான் தமிழகத்தில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இடமும் வெற்றி பெற்றதுக்கு தலைவருடைய ஆட்சி தான். அதை தொடர்ந்து இன்னும் சொல்ல போனா அவருடைய உறுப்பினருடைய தொகுதியில தான் அமைச்சர் இருக்கார். அங்கே நிறைய சலுகை இருக்கிறதுனால அவர் மீண்டும் போட்டியிட்டா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு பாண்டிக்கு. நாங்கெல்லாம் சொல்ல போனா வாய்ப்பு கூட குறைவு. இந்த ராஜேஸ்வரி முசா எங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா ஏதாவது சின்ன சின்ன சிக்கல் எல்லாம் இருக்கு. அங்கே ஆனால் நிறைய நிபந்தனை இருக்கு. உண்மையான செய்தி அதான் சொல்லி அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.